ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Arts and Spiritual. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா தக்காளி மசியல். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் சொல்கிறேன். இது வந்து எப்படி என்னென்னக்கெல்லாம் தொட்டுண்டு சாப்பிட்லான்னா தோசை, இட்லி, அரிசி உப்புமா, அப்புறம் Chapathi, No onion no garlic அந்த பேஸ் பண்ணி நம்ம இது செய்கிறோம். இதுக்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள்னு சொல்லி பார்க்கலாம். மெயின் வந்து தக்காளி மசியலுக்கு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குங்கிறதுனால நான் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு இருக்கேன். சின்னதாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ரெண்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மூணு கூட எடுத்துக்கலாம், சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்னாக்கா. அப்புறம் இது பைத்தம்பருப்பு, இதால் வந்து 4 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதால் வந்து 2.5 கப்பு நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கோ, இதால் 2.5 கப் எடுத்துக்கிறேன். 1 2 அரை, இதால் 2.5 கப் எடுத்துக்கிறேன். அது பிறகு வந்து பெருங்காயத்தூள் தேவைப்படும். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒன்று பெருசாக இருக்கிறதுனால ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன். சின்னதாக இருக்கிறனாக்கா ஒரு மிளகாத்தூள் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இது எல்லாமே தேவையான பொருட்கள். அப்புறம் புளி பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப எனக்கு புளிப்பு வேண்டாம் அப்படின்னாக்கா அரை நெல்லிக்காய் சின்ன பாதி எடுத்துக்கோங்க. மீதி இருந்ததுன்னா எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு காலம்பரை, மறுநாள் காலம்பரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். புளி ஜலமாக எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டேன்னா நீங்கள் மறுநாள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இதெல்லாமே தேவையான பொருட்கள். சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும் சைடிஷ்ஷாக. இப்போ வெங்காயம், அப்புறம் பூண்டு அதெல்லாம் இல்லைனாலும் No onion No Garlic பேஸ்லாம் நம்ம பண்ணுறோம் அமாவாசைக்கு, இல்லைன்னா மாலை பட்ச சமையல் அந்த மாதிரி சமயத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு இது வந்து சைடிஷ்க்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை நல்லா அலம்பிக்கணும். நம்ம எடுத்துடணும்ல, 2.5 கப் எடுத்துடணும்ல, நல்லா அலம்பிண்டு இதை வந்து வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு பார்த்துக்கலாம். பொதுவாகவே இந்த மாதிரி சைடிஷ்லாம் வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே சட்னி, சாம்பார் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணி பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குங்கிறது கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்க. நல்லா அலம்பின்ட்டேன். தண்ணியை வடிச்சிட்டு இப்போ பார்க்கலாம். தண்ணி நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுண்டு இதை வேக வைக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குட்டி ஸ்மால் டிப் தான், நம்ம சமையலுக்கு தேவையான ஸ்மால் டிப்பு. இப்போ இந்த மாதிரி பைத்தம்பருப்பு, துவரம்பருப்பு இதெல்லாம் நம்ம வேக வைக்கிறோம் இல்லையா? வேக வைக்கும் போது தண்ணி மட்டும் ஜலம் மட்டும் விட்டுன்னு நீங்கள் வேக வைங்கோ. வெந்த பிறகு நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்கள் குக்கரில் இந்த மாதிரி வேக வைக்கும் போது தண்ணி வடியும் போது அப்படியே மஞ்சளாக சேர்ந்து அதுவும் ரொம்ப பொங்கும். சில பேர் சொல்கிறா எண்ணெய் விட்டுருந்தா பொங்காதுங்கிறா, ஆனால் அதையும் மீறி பொங்குறது சில பேருக்குலாம். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா மஞ்சத்தூள் போட மாட்டேன். அந்த சாம்பார் வைக்கும் போதோ அதில் மஞ்சத்தூள் சிட்டிகை போட்டுன்றது. இப்போ இதுலேயும் வந்து நான் மஞ்சத்தூள் போடல. நல்லா வெந்த பிறகு நம்ம மஞ்சத்தூள் போட்டால் நமக்கு அந்த மாதிரி பொங்கி வலியாது.
நல்லா வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கரில் வைக்கலாம், ஒரே பாத்திரத்தில் வச்சுட்டேன். ஏன்னா பாத்திரத்துலேயே வந்து மேற்கொண்டு அந்த தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே மேற்கொண்டு சாமான்லாம் போட்டு ஒரே பாத்திரத்தில் ஆக்கிடலாம். அதனால் நான் இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நீங்கள் சப்போஸ் வந்து குக்கரில், சின்ன குக்கரில் உடனடியாக செய்யணும் அப்படின்னாக்கா நீங்கள் சின்ன குக்கர் எடுத்து ஒரு 4-5 விசில் விட்டுக்கோங்க. விட்டுண்டு இதே சேம் ப்ராசஸ் நீங்கள் செய்யலாம். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கனால ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஆகும் நல்லா மையாக வேகிறதுக்கு. அதனால் அவா அவா சௌகரியங்கள் இதெல்லாம். சீக்கிரம் உடனடியாக நான் பண்ணணும், டைம் இல்லை அப்படின்னா சின்ன குக்கரில் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுருந்தா உங்களுக்கு 4-5 விசில் விட்டுக்கோங்க. பாத்திரத்தில் வைக்கிறதா இருந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் வந்து நீங்கள் டைம் வந்து அதுக்கு ஒதுக்கணும். ஓகேவா? சரி, பார்க்கலாம். நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, அதனால் வந்து அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க கரண்டி எடுத்துட்டு. அதே மாதிரி கொஞ்சமாக ஜலம் விட்டுக்கோங்க. ஒரேடியாக நிறைய தண்ணி விட வேண்டாம். நிறைய தண்ணி விட்டாலும் பொங்கி போயிடும். பொங்கி பயத்தம்பருப்பு வேகவே வேகாது. ஸோ அப்பப்போ நம்ம என்ன பண்ணணும், கரண்டி எடுத்துட்டு அப்பப்போ கிளறியும் விடணும். அப்படியே விட்டுட்டோம்னா உட்காந்துன்றோம், நல்லா அப்படியே பாத்திரத்தோட பாத்திரமாக ஒட்டின்றோம். அப்பப்போ நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஸோ சேம் டைம் தண்ணி வந்து அதுக்கேற்ற தண்ணி அளவு வந்து நமக்கு தெரியும். அந்த அளவு விட்டுண்டு போகிறனால இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த மாதிரி விட்டுட்டு நம்ம கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் இது நல்லா கொதியும் வருது, இன்னொரு பக்கம் நல்லா வெந்துட்டுரு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் இருந்தால் நல்லா வெந்துடும். வெந்தக்கப்புறம் பார்க்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுது, நல்லா வெந்துடுது. இப்போ அதை இறக்கி வச்சுன்ட்டேன். நல்லா கொஞ்சம் மேஷ் பண்ணி விட்டுருங்க இப்படி இப்படி கரண்டி அளவே. இது ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதை பார்க்குறேன். ஆறணும்னு இல்லை, சரி நான் வந்து இப்போ எடுத்து ஸ்டவ்லேருந்து எடுத்து கீழே வச்சுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம பாசி பருப்பை ஒரு பக்கம் வேக வச்சுட்டோம். அடுத்து ஒரு சீஞ்சட்டி எடுத்துட்டு எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து கடலப்பருப்பு போடலாம். எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காயிட்டோன்னா இப்போ வந்து நம்ம எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுட்டோம். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடித்தோடனே உளுந்து கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டு சேர்ந்து நல்லா வெடிக்கட்டும். இது நல்லா லைட் ப்ரௌனில் வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் இந்த கட்டி பெருங்காயம் தூள் எது வேணாலும் போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் இப்போ போட்டுறது எப்பயுமே இந்த இது பெருங்காயத்தூள் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்குவோம். அளவு காமிச்சல அதே தான் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், போட்டு எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். சப்போஸ் உப்பு தேவைன்னா இதிலே போட்டு வதக்கிடுவோம். இல்லைன்னா இந்த பாசிப்பருப்பு நான் வதக்கி வச்சுருக்கோம் பதிலாக அதில் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இல்லைன்னா மொத்தமாக சேர்த்து இதுக்கே சேர்த்து உப்பு போட்டிருந்தாலும் ஓகே தான். எப்படினாலும் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இந்த தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதில்லை அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த புளி தண்ணியை நல்லா கரைச்சி வச்சுப்போம். இப்போ நல்லா வதங்கிருது. கொஞ்சம் வேணும்னா லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வதக்கினதை வந்து இதுக்குள்ளே டைரெக்டாக மாற்றிடலாம். இதுக்குள்ளே கொட்டிட்டு இந்த புளி தண்ணியும் இதில் கொட்டின்ட்டு மொத்தமாக ஒரு கொதி கொதிக்க விட்டோம்னா முடிஞ்சுது. இது சிம்பிளாக பண்ணிடலாம், ஈஸியாக ஒரே பாத்திரமாகவும் ஆகிடும். என்ன எக்ஸ்ட்ரா ஒரு சீஞ்சட்டி தான் ஆகும். அதே கரண்டி தான் எடுத்துன்னு இருக்கேன் நான். எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சிம்பிளாக பண்ணிக்கலாம். இப்போ இதை கொட்டும் போது காமிக்கிறேன். இதில் செஞ்சு வச்சிருந்த தக்காளியை இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போது இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் அலம்பி விட்டுக்கலாம். தண்ணி எல்லாம் விட்டு அலம்பி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு கொஞ்சோண்டு வெந்தய பொடி போடணும் வறுத்து. அதனால் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் இதால் வெந்தயத்தை வறுத்துன்னு இருக்கேன். வறுத்து பொடி பண்ணிக்கலாம். லைட்டாக இங்கே கலர் மாதிரி இருக்கா, இதான் பதம். இந்த மாதிரி லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணிடுவோம் ஆறுனக்கப்புறம். இப்போது இதுக்கு தேவையான புளித்தண்ணியை விட்டுறலாம் நம்ம. போதும், இந்த அளவுக்கு போதும். அப்புறம் வேணுங்கிற அளவு தண்ணி விட்டுன்ட்டு லாஸ்ட்டாக நான் சொன்னேன்ல வெந்தய பொடி போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டோம்னா முடிஞ்சுது. இந்த மாதிரி வெந்தயத்தை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிக்கலாம். வெந்தயத்தை பொடி பண்ணிட்டோம். இது வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கடைசி ஸ்டேஜில் இந்த வெந்தய பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை போட்டு ஃபைனலாக இறக்கிடலாம். இப்போ இதை ஆன் பண்ணி கொஞ்சம் கொதி விடலாம். கொஞ்சம் சாம்பார் பொடி வேணால் காரத்துக்கு போட்டுக்கோங்க, இல்லை மிளகாய் தூள் எது இருக்கோ அது போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கொதி கொதி வரட்டும் நல்லா. ஏன்னா அந்த புளி தண்ணி அதெல்லாம் பச்சை வாசனை போகட்டும் நல்லா, அதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா கொதி வரும்போது அரைச்சி வச்சுருக்க வெந்தய பொடி இதை அப்படியே போட்டுருங்கோ. ஏன்னா நான் ஒரு நேரத்துக்கு அளவாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான். எல்லாத்தையும் தொடச்சி வலிச்சு போட்டுட்டு நான் காமிக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெந்தய பொடி இது எல்லாமே நான் போட்டுன்ட்டேன். நேரம் ஆக ஆக இந்த பாசிப்பருப்புங்கிறதுனால ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நீங்கள் அப்போ சாப்பிட்ற நேரத்துக்கு கொஞ்சம் சுடுதண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் நல்லாவே பண்ணின்ட்டேன். எடுத்தால் அப்படி தொட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி. இன்னும் நல்லா கொதி வந்துச்சுன்னா ஃபைனல் டச் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு கொதி மட்டும் விட்டுட்டு இந்த டிஷ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்க. இந்த மாதிரி கொதி வந்துடுது. இப்போ ஸ்டவ் நல்லா ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.